வணக்கம். இன்றைய பார்வை உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இலங்கை தீவில் போதைப்பொருள் மற்றும் மாபியா சாம்ராஜ்யத்தை தோற்கடிப்பதற்காக இன்று தனது அதிரடியான ஆக்ஷன் பிளான் ஒன்றை பிரகடனப்படுத்திய ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்கா தனது ஆரம்ப உரையில் சில அதிரடிகளையும் சரவடிகளையும் கலவையாக வீசினார். போதைப் பொருளால் நாட்டில் தனியாக ஒரு பிளாக் கவர்மெண்ட், அதாவது கருப்பு அரசாங்கம் இயங்கி வருவதாக பகிரங்கமாகவே கூறிய அவர், போதைப் பொருள் நாட்டை சூழ்ந்துள்ள ஒரு மாயாஜால பேரழிவு, ஒரு மாயாஜால சூறாவளி எனவும் அச்சத்துடன் விழித்துக் கொண்டார். இலங்கை தீவில் எண்ணூறு கிலோ போதைப் பொருள் சராசரியாக ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாவுக்கு விற்கப்படுவதாகவும், இவ்வாறான பெரிய வணிகத்தின் மூலம் பெரிய அளவில் நாட்டில் கருப்பு பணம் குவிக்கப்பட்டுள்ளதாகவும், இந்த கருப்பு பண குவிப்பால் பெரும் கருப்பு சாம்ராஜ்யங்கள் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் கூறிய அவர், மாபியாக்களின் நிதிபலத்தால் அரச கட்டமைப்பு ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளதாகவும் பகிரங்கமாகவே ஒத்துக்கொண்டார். ஆனால் இனிமேலும் இந்த நிலையை மக்களுக்கு மறைக்க முடியாது என்றவர், ஸ்ரீலங்காவின் சில இராணுவ முகாம்களில் இருந்து கூட டி ஐம்பத்தி ஆறு ரக தானியங்கி துப்பாக்கிகள் மாபியாக்களின் கைகளுக்கு சென்றதாகவும், ஸ்ரீலங்கா இராணுவத்தின் முக்கிய கேர்னல் தர அதிகாரி ஒருவர் மாபியாவுக்கு கைக்குண்டுகளை விற்று பணத்தை பெற்றுக்கொண்டதாகவும் அரங்கில் பகிரங்கமாகவே கூறினார் அனுர. இதற்கும் அப்பால் நாட்டின் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் உயர் அதிகாரிகளே பாதாள உலக தலைவர்களுக்கு கடவுச்சீட்டுக்களை தயாரித்து கொடுத்த சம்பவங்களையும் அனுரகுமார மறைக்கவில்லை. அவற்றையும் இன்று தனது ஆக்ஷன் அதிரடி பிளான் பிரகடனத்தில் குறிப்பிட்டார். மாபியாக்கள் இப்போது ஸ்ரீலங்காவின் அரசியல் கட்சிகளுக்குள்ளும் புகுந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களாகவும் தலைவர்களாகவும் மாறிவிட்டார்கள் எனவும், அவர்கள் தனிப்பட்டியல்களை தயாரித்து நாட்டில் தேர்தலில் குதிக்கும் அளவுக்கு வீரியம் பெற்றுள்ளதாகவும் அவர் கூறினார். ஆனால் அவர் தனது உரையில் எந்த ஒரு தனிநபரின் பெயரை சுட்டிக்காட்டாமல் விட்டாலும் அவரது உரையின் திசை வழி ராஜபக்சேக்கள் உட்பட்ட சில மாபியா தொடர்பு முகங்களை மறைமுகமாக சுட்டிக்காட்டியதையும் அவதானிக்க முடிந்தது.
ஆனால் இவ்வாறாக நாட்டில் போதை சாம்ராஜ்யம் தலையெடுத்து வருவதை இனிமேலும் பொறுத்து கொள்ள முடியாது என்பதால் போதைப் பொருள் அச்சுறுத்தலை இலங்கையிலிருந்து முற்றாக ஒழித்து கட்ட தான் உறுதிபட தீர்மானித்துள்ளதாகவும், இனிமேல் போதைப் பொருள் கடத்தலுடன் தொடர்புடைய எவரும் வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்று வாழவோ அல்லது மறைவாக வாழவோ இடம் இருக்காது என்றும் சூளுரைத்தார். மாபியா குற்றவாளிகளுக்கு அரசியல்வாதிகளிடமிருந்து அதிகாரம் கிடைத்துள்ளதை பகிரங்கமாகவே ஏற்றுக்கொண்ட அவர், இதன் காரணமாகத்தான் சில குற்ற விசாரணைகள் முடங்கும் நிலைமைக்கு தள்ளப்பட்டதாகவும் சுட்டிக்காட்டினார். இலங்கை தீவை பொறுத்தவரை, அதுவும் ஸ்ரீலங்காவின் அரச இயந்திரத்தில் தீர்க்கப்படாத ஒவ்வொரு குற்றத்திற்கும் பின்னாலும் அரசியல் பாதுகாப்பு இருப்பதை அனுர இன்று தனது உரையில் குறிப்பிட்டார். ஆனால் தமிழர்களின் பெரு உதிர பலியுடன் இவ்வாறான அரசியல் பாதுகாப்பு உள்ள நிலவரத்தை அவர் தனியாக சுட்டிக்காட்டவும் இல்லை. அவ்வாறாக அவரால் சுட்டிக்காட்டவும் முடியாது. ஏனென்றால் என்னதான் போதைப் பொருள் ஒழிப்புக்காக அவர் போர் பிரகடனங்களை செய்து கொண்டாலும் தண்ணீரை விட உதிரம் தடிப்பானது என்பதை அனுரவும் உணராமல் இல்லை.
எது எவ்வாறோ எதிர்பார்க்கப்பட்டது போல ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரி அனுர இன்று தனது ரட்டம ஏக்கத்த என்ற மிஷனை பிரகடனப்படுத்திவிட்டார். இந்த மிஷனை தமிழில் நாடே ஒன்றுபட்டு போதை ஒழிப்பிற்காக நிற்கும் தேசிய நடவடிக்கை திட்டம் எனவும் அர்த்தப்படுத்திக் கொள்ளலாம். நாட்டிலுள்ள அண்டர்வேர்ல்ட் மற்றும் ட்ரக் கார்டல்களுக்கு எதிரான இந்த போர் அடுத்த ஆண்டான இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அரசாங்கத்தின் முதன்மை திட்டங்களில் ஒன்றாக இருக்கும் என்பது வெளிப்படையானது. அரசாங்கம் இப்போது போதை மாபியாவுக்கு எதிராகவும் பாதாள உலகுக்கு எதிராகவும் இறுதியான அதிரடி ஆக்ஷனில் குதித்து விட்டதால் அதன் பதில் தாக்கங்கள் திருப்பி தாக்கி சில உயரிடத்து உயிர்களை வேட்டுக்களால் குறிவைக்கும் என்ற ஒரு உள்ளூர் அச்சமும் அரச தரப்பிடமும் இல்லாமல் இல்லை. இதனால் தான் ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற வளாகம், கட்டுநாயக்கா விமான நிலைய வளாகம் ஆகியவற்றில் சிறப்பு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு தான் இன்று இந்த மிஷன் ஆரம்பிக்கப்பட்டது. இதற்கு அப்பால் இலங்கையில் உள்ள அதிவேக நெடுஞ்சாலைகளில் சிசிடிவி எனப்படும் கண்காணிப்பு கேமராக்களை பொருத்தி போதை மற்றும் பாதாள உலக குழுக்களின் நகர்வுகளை கண்காணிக்கும் நடவடிக்கைக்கும் இப்போது பச்சை கொடி காட்டப்பட்டுவிட்டது. இன்று பிரகடனப்படுத்தப்பட்ட இந்த கருப்பு அரசாங்கத்திற்கு எதிரான போரின் தலைமை தளபதியாக அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்காவே இருப்பார். அவருக்கு கீழே ஒரு செயற்குழு இயங்கிக் கொள்ளும். இந்த செயற்குழுவில் ஸ்ரீலங்காவின் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலா, காவல்துறை மாதிபர் மற்றும் முப்படை தளபதிகள் பிரசன்னப்படுவார்கள்.
இந்த மிஷனுக்குரிய இருபத்தி நான்கு மணி நேர பணியகம் மஹிந்த rajapaksha முன்னர் வசித்த விஜயராம மாவட்ட இல்லத்தில் செயற்படும் எனவும் தெரிகின்றது. அனுர இன்று அதிரடியாக ஆரம்பித்த இந்த நடவடிக்கையை நோக்கிக் கொள்ளும் போது ஜேவிபியின் எழுபதுகளின் கிராம திட்டங்கள் நினைவுக்கு வருகின்றன. ஏனென்றால் இன்று ஆரம்பித்த இந்த பாதாள உலக மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு திட்டத்திற்கு கிராம மட்டங்களில் இருந்து கைகள் உயர்த்தப்படுவதற்கு வியூகங்கள் போடப்படுகின்றன. அன்று எவ்வாறு ரோஹண விஜயவீர தனது ஜேவிபி ஃபைவ் கிளாசஸ் எனப்படும் இந்திய எதிர்ப்பு உட்பட்ட ஜேவிபியின் ஐந்து அம்ச பரப்புரை வகுப்புகளை கிராமங்களுக்கு பரப்பி அதனூடாக பல கிராமப்புற இளைஞர்களை ஜேவிபியில் இணைத்துக் கொண்டாரோ, அதேபோல இப்போது அனுரவும் போதை மற்றும் பாதாள உலகு சார்ந்த கருப்பு அரசாங்கத்திற்கு எதிராக ஒரு கிளர்ச்சியை செய்ய கிராமப்புற இளைஞர்களை இழுத்தெடுக்க முனைகின்றார். இன்று ஆரம்பித்த இந்த திட்டத்தின் அடிநாதம் கிராம மட்டத்தில் உள்ளவர்கள் போதைப் பொருள் மாபியாக்களுடன் போர் தொடுக்கும் திட்டத்துக்கு உரியதாகவே நோக்கப்படுகின்றது. இதுவரை போதை வியாபாரிகளும் பாதாள உலக முகங்களும் மிகவும் சக்தி கொண்ட முகங்கள் என்ற பயத்திலும் அச்சத்திலும் அவர்களை காட்டிக் கொடுக்க கிராம மக்கள் முன்வரவில்லை என அரசாங்கம் கூறுகிறது. ஆனால் இப்போது தமது திட்டத்தால் அவ்வாறான கருப்பு அரசாங்க முகங்களுக்கு எதிராக கிராம இளையோர் கிளர்ந்து எழுவார்கள், அதன் மூலமாக அந்த அரசாங்கம் புரட்டப்படும் என அரசாங்கம் கூறிக்கொள்கிறது. இன்று ஆரம்பித்த இந்த திட்டம் தமிழ் பகுதிகளுக்கும் உரியது. அந்த வகையில் இலங்கையில் உள்ள பதினான்காயிரம் கிராம சேவையாளர் பிரிவுகளையும் உள்ளடக்கித்தான் இந்த திட்டம் பகிரங்கப்படுத்தப்படுகிறது. இன்று பிரகடனப்படுத்தப்பட்ட இந்த திட்டத்தால் கிராமம் முதல் நகரம் வரை வியாபித்துள்ள போதை வணிகர்களும் மாபியாக்காரர்களும் அதிரடியாக தூக்கப்படுவார்கள் என அரசாங்கம் நம்பிக்கொள்கிறது. இவ்வாறான அதிரடிகளுக்கு சமாந்தரமாக நாட்டில் போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையான பல்லாயிரக்கணக்கான இளையோருக்கு மறுவாழ்வு அளிக்கும் திட்டங்களும் உள்ளன. இதற்காக தற்போது நாட்டில் உள்ள போதைப்பொருள் மறுவாழ்வு மையங்களுக்கு மேலதிகமாக நாடளாவிய ரீதியில் மேலும் இருபத்தைந்து புதிய மையங்கள் உருவாக்கப்படுவதற்கான நிதி ஒதுக்கீடுகள் எல்லாம் திட்டமிடப்படுகின்றன. அனுரகுமார திசாநாயக்கா அடுத்த வாரம் அடுத்த வருடத்துக்குரிய வரவு செலவு திட்டத்தை முன்வைக்க உள்ள நிலையில் இந்த புதிய வரவு செலவு திட்டத்தில் இந்த மிஷனுக்காக பதினோரு பில்லியன் ரூபாவுக்கு மேல் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிகிறது. அனுர தரப்பை பொறுத்தவரை தாம் அரசாங்கமாக இருந்தாலும் ஜேவிபியின் பழைய கிராம வேர்த்தடத்தில் தற்போது அது உதவியை நாட தலைப்படுகின்றது.
என்ன ஒரு வித்தியாசம்! ஜேவிபியின் பிறப்பு அன்று இந்திய எதிர்ப்பை அடிப்படையாக கொண்டிருந்தது. இன்று மாபியா மற்றும் போதை எதிர்ப்பை அடிப்படையாக கொண்டு இப்போது கிராம இளைஞர்கள் உள்வாங்கப்படுகின்றார்கள். ஆனால் யதார்த்தத்தில் இப்போது கிராமங்களிலும் ஏராளமான இளையோர் போதைப் பொருள் பாவனை பிடியில் இருப்பதால் அனுரவின் இன்றைய கிராம கிளர்ச்சி திட்டத்தின் இறுதி இலக்கு எவ்வாறு வெறும் என்பதில் சில ஐயங்கள் இருக்கத்தான் செய்கின்றன. ஆரம்பமே அதிரடியாக இருப்பதை அனுரவின் இன்றைய ஆரம்ப உரை வெளிப்படுத்திக் கொண்டது. அனுரவே இன்று தனது உரையில் கூறியது போல, இலங்கையில் தீர்க்கப்படாத ஒவ்வொரு குற்றத்துக்கும் பின்னால் அரசியல் பாதுகாப்பு இருப்பதான கசப்பான யதார்த்தம் எவ்வாறு அந்த குற்றத்துக்கு பின்னால் உள்ள குற்றவாளிகளை இந்த அதிரடியான மிஷன் மூலம் வெளியே கொண்டு வரும் என்பது முக்கியமான ஒரு கேள்வி. இதுவாறு இன்று அனுரவின் அதிரடி ஆக்ஷன் மூலம் கருப்பு அரசாங்கத்திற்கு உரிய எச்சரிக்கை மணி அடிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த எச்சரிக்கை மணி அந்த அரசாங்கத்திற்குரிய இறுதி சாவு மணியாக இருக்குமா, இல்லை அரசாங்கத்தை திருப்பி தாக்கும் ஒரு அடியாக இருக்குமா என்பதுதான் இப்போது விடை தெரிய வேண்டிய முக்கிய வினாவாக ஊசலாட தலைப்படுகிறது.